வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் குறுநீல மன்னர்கள் போல் செயல்படுவார்கள். இது எல்லோருக்கும் தெரியும். திமுக ஆட்சியில் இருந்தால் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் குறுநீல மன்னர்கள், அமைச்சர்களை விட அதிக பவர் வாய்ந்தவர்கள். இது எல்லோருக்கும் தெரிந்தது. இப்போது மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கையை, திமுக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கு தலைமை மீண்டும் முயற்சிக்கிறது. என்ன காரணம்? இந்த பதிவுக்கு உள்ள விரிவாக போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, எதற்காக இந்த மாவட்ட செயலாளர் எண்ணிக்கையை கூட்ட வேண்டும்? முதலில் ஒரு விஷயம், இதில் ஆர்வம் காட்டுவது யார் என்றால் உதயநிதி. காரணம், இப்போது இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சீனியர்களால் முடிவு செய்யப்பட்டது. இன்னும் கொஞ்சம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்டாலினால் நியமிக்கப்பட்டவர்கள். அதுக்காக அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டைன்னு நான் புதுசாக விவகாரத்தை கிளப்ப விரும்பலை. ஆனால் இவங்க சீனியர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் உதயநிதியின் பேச்சை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லது முரண்பட்டு நிற்பார்கள். இது போன்ற ஒரு சங்கடங்களை தேர்தல் சமயத்தில் சந்திப்பது என்பது கட்சியினுடைய தேர்தல் வெற்றிக்கு அது உதவாது என்று உதயநிதி நம்புகிறார். அவர் முதலில் சுறுசுறுப்பாக தேர்தல் பணிகள் செய்கிறாரா, கட்சி பணி செய்கிறாரா, அல்லது கட்சிகளுக்காக கட்சிகளுடைய திட்டமிடலில் பங்கேற்கிறாரா, இதெல்லாம் வேறு விஷயம். அவருடைய சுறுசுறுப்பு அத்தனை போதுமானதாக இல்லை என்பது வெளிப்படையான விஷயம். அவருடைய கட்சிக்காரர்களே அதை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ மாவட்ட செயலாளர்களை அதிகப்படுத்தி அதில் தன் ஆதரவாளர்களை நிறைய கொண்டு வந்தால்தான் நாளை முதல்வர் வேட்பாளர் அல்லது பொதுக்குழு செயற்குழு என்று ஏற்கனவே திமுக கருணாநிதி தலைமையில் இருக்கும் பொழுதே இந்த நாடகமெல்லாம் ஆடுவார்கள். இவர்கள் முடிவெடுத்து நடத்துவதுதான் பொதுக்குழு, இவர்கள் முடிவெடுத்ததை முன்மொழிவதுதான் செயற்குழு. ஆனால் இந்த இரண்டு குழுக்களும் சேர்ந்துதான் தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள். ஜனநாயக கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி அப்படி போன்ற ஒரு உருவகத்தை ஏற்படுத்துவதில் கருணாநிதி வல்லவராக இருந்தார். அதன் பின்பும் அந்த பிம்பத்தை உடைக்காமல் மீண்டும் பொதுக்குழு செயற்குழு கூடினால் மாவட்ட செயலாளர்களாக இருப்பவர்கள் தனக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும், தன் தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உதயநிதி இதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார். இதுக்கு உதாரணமாக சென்னையில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு பேர் தான், ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் தான் உதயநிதி ஆதரவாளர். மித்த அவ்வளோ பேரும் மற்றவங்களுக்கு தான். குறிப்பாக சேகர் பாபுவுடைய ஆதரவாளர்கள் நிறைய. இப்படி பிரிந்து கிடக்கிறது. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்த்து தன்னுடைய தலைமையில் கொண்டு வரணும்னா உதயநிதி அந்த வேலையை செஞ்சாகணும், சரிங்களா? இப்போது சட்டமன்ற தொகுதிகளின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்களை, உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் இருக்கிறது, அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சட்டமன்றம் இருக்கிறது, சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது என்றால் அங்கு ஒரு 6 தொகுதிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே 4 மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த மாவட்டங்களை வந்து இப்போ மதுரைனா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மேலே, கீழேன்னு இந்த தேவனை பிரித்து அதில் வந்து ஒரு மாவட்ட செயலாளரை போட்டு அது தன்னுடைய ஆதரவாளராக போடும்போது இன்னும் உதயநிதியினுடைய தலைமைத்துவத்துக்கு, தலைமைக்கு வருவதற்கு அது வழிவகுக்கும் என்று திட்டம் தீட்டப்படுகிறது. இந்த திட்டம் பலனளிக்குமா? அதாவது உதயநிதி தலைவராக வருவதற்கு, கட்சியின் தலைவராகவோ முதலமைச்சராகவோ வருவதற்கு அது பலனளிக்குமா? அல்லது அது மீண்டும் சர்ச்சைகளுக்குள் தான் சிக்குமா? அது தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்குமா? இதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் வேலை மும்முரமாக நடக்கிறது. திமுக தலைமை உதயநிதியை முதன்மைப்படுத்துவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நல்லது.